இல்லை சைடில் போய் லேடிஸ் இந்த பக்கம் ரெண்டு பக்கம் வாங்க.
ஐம்பது கனெக்ஷன் போயிட்டு இருக்கு. யாரு ஸ்டெப் எடுக்கிறாங்க? யாரை கேட்டாலுமே கம்முன்னு இரு, கம்முன்னுன்ற ஆளுங்கட்சி உன்னை கொன்னே போடுவாங்கன்றாங்க. அவங்க என்ன அது கொல்றாங்க? நானே செத்து போயிடுறேன். இருக்கிற ஆப்ரேட்டரா வாழ்த்தோம். இல்ல இந்த தனியார் பாக்ஸ் தான் ஓட்டுறியா, பத்து ரூபா எனக்கு கொடுத்தாங்கன்னா வந்து வாங்கிட்டோம், கொடுக்குறேன். பத்து ரூபால இருபது ரூபா கூட கொடுக்குறேன். லைனு முதல் நீங்க சாயந்தரம் குரூப் பண்ணல அப்படின்னா என்னுடைய உயிருக்கு காரணம் வந்து செல்வம், பாபு, ரமேஷ், ஓமலூர் ரமேஷ், டிஎம்கே. தனியார் நெட்வொர்க் ஓடக்கூடாதுங்கும் போது அப்ரூவ்டு எதுக்கு தனியார் கொடுத்தீங்க?
கொடுக்கவே கூடாதுப்பா.
ஏன் கொடுத்தாங்க? இல்லைங்க, தனி தனியார் நெட்வொர்க் ஓடக்கூடாது, தனியார் நெட்வொர்க் எதுக்கு அப்ரூவ்டு கொடுத்தாங்க?
கண்ணு, இதில் என்ன விஷயம்னா, ஒரு நெட்வொர்க் செட்டாப் பாக்ஸு ஒரு
நெட்வொர்க் வந்து ஓடக்கூடாது அப்படின்னா தனியார் நெட்வொர்க் வந்து எதுக்கு வந்து லைசன்ஸ் கொடுத்தீங்க? தனியார் பஸ் ஓடுது, அது ஓடக்கூடாது நிறுத்துறது. தனியார் ஸ்கூல் இருக்குது, அதை நிறுத்துறது. இப்போ இதை தடை பண்ண வச்சவங்க வந்து அவங்க தனியார் நெட்வொர்க் தான் ஓட்டுறாங்க. டிசிசிஎல் ஓட்டுறாங்க, எஸ்சிவி ஓட்டுறாங்க. இந்த செல்வமும் பாபு, ரமேஷ் மூணு பேருமே ஃபர்ஸ்ட் அரசு கேபிள்ல தான் இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி அதிலிருந்து வந்து எஸ்சிவி எடுத்து வந்து கொடுத்தாங்க ஃபர்ஸ்ட். திரும்ப டிசிஎல் கொண்டு வந்தாங்க. திரும்ப ஓம் டிவின்னு ஒன்று ஆரம்பிச்சு அதை பண்ணாங்க.
சிபிஎன் சிபிஎன் ஒன்று.
அப்புறமேட்டு திரும்ப அரசு கேபிள் கொண்டாங்க.
அதிகமாக சேதப்படுத்திக்கிறாங்க.
சார், நான் சேலம் மாவட்ட கேபிள் டிவி ஆப்ரேட்டர் ஆப்ரேட்டர்கள் மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் நான் பேசுகிறேன் சார்.
நான்லாம் வாங்கல இருந்தேன்னா.
தமிழ்நாடு அரசு நடத்தும் எம்எஸ்ஓ மூலமாக டாக் டிவி செட்டப் பாக்ஸ் ஒரு இருநூறு ஆப்ரேட்டர்கள் நம்ம ஓமலூர் தாலுகாவில் நடத்திட்டு இருக்கோம் சார். ஆனால் நம்ம எம்எஸ்ஓ நடத்துகிற பொறுப்பாளர்கள் ரமேஷ், பாபு, செல்வம் ஆகிய மூணு பேரும் சேர்ந்து இந்த மூணு நாளா எங்களுக்கு வர பாலிமருக்கு வர சிக்னலை வெட்டி வச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டா நீங்க வந்து பாலிமர் பாக்ஸ் எல்லாம் கட்டி கழட்டிட்டு டாக் டிவி செட்டப் பாக்ஸை வச்சு தொழில் நடத்தினா நடத்துங்க, இல்லைன்னா நடத்தக்கூடாது, எங்களுக்கு மட்டுமே நீங்க வந்து பணம் கொடுக்கணும், மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்லிட்டு பத்து ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறது நீங்க சட்ட அரசு கேபிள் மூலமா கிடைக்கிற செட்டப் பாக்ஸ் மூலமா கிடைக்கிற வருமானம் பத்தாது, பாலிமர் டாக் டிவி இது விகே சிக்னல் மூலமா கிடைக்கிற பாக்ஸுக்கும் எங்களுக்கு வந்து வருமானம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நாங்க முறையா லைசன்ஸ் வாங்கில, தனியார்லயும் லைசன்ஸ் வாங்கியிருக்கோம், டாக் டிவிலையும் லைசன்ஸ் வாங்கியிருக்கோம். அதுல முறையா நாங்கள் பணம் செலுத்தி கட்டிட்டு இருக்கோம். இதனால நாங்க பாதிக்கப்படுறது எங்க ஆபரேட்டர்களும் இந்த வாடிக்கையாளர்களும் தான். இந்த பாதிப்பை யார் சார் சரி செய்வது? இவங்க வந்து முறையா கூப்பிட்டு வச்சு பேசி ஏதாவது சொன்னா பரவாயில்ல, அதை செய்ய மாட்டாங்க. இந்த நடவடிக்கையை கண்டிச்சு எங்க ஆபரேட்டர்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம ஓமல் ஓமலூர் காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். ஐயா இதை விசாரிச்சு முறையா நடவடிக்கை எடுத்து எங்க வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
பேர் வெங்கடேசன். பண்ணப்பட்டியில் நம்மளுக்கு கேபிள் வந்து ஒரு முந்நூறு கனெக்ஷன் ஓடுது. நாங்கள் வந்து அரசு கேபிள் வந்ததுலேருந்து அரசு செட்டாப் பாக்ஸ் எடுத்து ஓட்டிகிட்டு இருந்தோம். அரசு சரியாக செயல்படாமல் ஒரு வாரம் ரெண்டு வாரமாக கண்டினியூவாக பாக்ஸ் ஆப்பில் கிடந்துச்சு. ஆப்பில் கிடஞ்சதுனால எங்கள் ஆப்ரேட்டர்லாம் சேர்ந்து ஒரு பதிமூணாயிரம் செட்டாப் பாக்ஸு ஆப்பில் கிடக்குது. அதனால் வந்து நம்ம வேறு நெட்ஒர்க்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாலிமரை போய் அணுகணும். அவங்க விகே டிஜிட்டல் செட்டாப் பாக்ஸ்ன்னு சொல்லி ஒன்று அறிமுகப்படுத்தி எங்களுக்கு கொடுத்தாங்க. நாங்கள் அந்த பதிமூணாயிரம் செட்டாப் பாக்ஸையும் கேபிள் ஆப்ரேட்டர்லாம் ஒன்று சேர்ந்து எல்லாம் வந்து ஓமலூரில் போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு தான் அரசு கேபிளே ஆன் ஆனது. அதுக்கப்புறம் ஆனால் நாங்கள் வந்து விகே டிஜிட்டல் செட்டாப் பாக்ஸ் எடுத்து போட்டுக்கிட்டு அரசு கேபிளை கழட்டி அப்போதைய தாசில்தார்கிட்டும் அந்த அரசு செட்டாப் பாக்ஸை கொடுத்துட்டோம். அவர் அப்பயே வந்து ஏன் நீங்கள் வந்து அரசு செட்டாப் பாக்ஸை கொடுக்குறீங்க, நீங்கள் மறுபடியும் இதே ஓட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நாங்கள் அப்பயே அதை கண்டினியூ பண்ணிருப்போம். அவங்க சிக்னலை கொடுத்து பண்ணியிருந்தாங்கன்னா. ஆனால் அவங்க எதுவும் பண்ணல. நாங்கள் கொடுத்த பாக்ஸை வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து அஞ்சு ஆறு வருஷம் கழித்து ஆளுங்கட்சிக்கார சேர்ந்தவங்களாம் டிஸ்ட்ரிபியூட்டர் அரசு கேபிள் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்துக்கிட்டு இப்போ அரசு கேபிளை போடுங்க. அரசு கேபிள் ஒரு செட்டாப் பாக்ஸினுடைய விலை வந்து ஐநூறுரூபா. ஐநூறுரூபா ஒரு மாதத்துக்கு காசு, ஏழ்நூறுபா கேட்குறாங்க ஒரு செட்டாப் பாக்ஸுக்கு. இப்போ வந்து நாங்கள் வந்து ஆயிரம் செட்டாப் பாக்ஸ் எடுத்துட்டா அஞ்சு லட்ச ரூபா ஆகுது. அஞ்சு லட்ச ரூபா காசு கொடுத்து ஆயிரம் செட்டாப் பாக்ஸ் எடுத்து அதுக்கு ரீசார்ஜுக்கு ஒரு பா ஒரு பாக்ஸுக்கு நூற்றி இருபது ரூபா. இதை போட்டு காசு போட்டு இப்போதைக்கு வாங்குற தைரியம் எங்கள் தெம்பு எங்கள் ஆப்ரேட்டர் கையில் இல்லை. ஆனால் இப்போ அரசு பாக்ஸை போடணும், இல்லைன்னா வேறு எந்த நெட்ஒர்க்கும் ஓட்டக்கூடாது. அப்படி இல்லைன்னா வேறு எந்த நெட்ஒர்க்குனாலும் ஓட்டிக்காங்க. ஒரு பாக்ஸுக்கு எனக்கு பத்து ரூபா காசு கொடுங்க.
அரசு கேபிள் பாக்ஸ் ஓட்டுங்கிற அவசியம்லாம் கிடையாது.
எந்த நெட்ஒர்க்னாலும் ஓட்டிக்காங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
பத்து ரூபா காசு
வீட்டுக்கு
யார் கேட்குறா?
அரசு கேபிள், அரசு டிஸ்ட்ரிபியூட்டர், நீங்கள் எந்த நெட்ஒர்க்னாலும் ஓட்டிக்காங்க, எங்களுக்கு ஒரு வீட்டுக்கு பத்து ரூபா நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அரசு கேபிள்.
தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேயும் மெயின்டெனன்ஸ் காசு கிடையாது. இவங்க மெயின்டெனன்ஸ் காசுன்னு சொல்லி கேட்குறாங்க. இதான் மேட்ரு.
இப்போ ஓமலூரில் யார் இருக்காங்க கட் பண்ணது?
ஓமலூரில் கேபிளை கட் பண்ணது யாருன்னா நம்ம அசோக்குங்கிறவன். அரசு கேபிள்கிட்ட பிளேசிங் செய்கிற அசோக்குங்கிறவன் அவங்க கூட ஒரு பத்து பேர்த்த வச்சுக்கிட்டு கேபிளை ஒயரை வெட்டுறான். நாங்கள் போய் கேட்குறோம், எதுக்குப்பா ஒயரை வெட்டுறோன்னா பாபுக்கிட்டையும் செல்வத்துக்கிட்டையும் கேட்டுக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். பாபுக்கிட்டையும் செல்லுக்கிட்டையும் கேட்டோம்னா ஒன்றியம் திமுக ஒன்றியத்திட்ட கேட்டுக்காங்க, என்கிட்ட எதுவும் பேசாதீங்க, இதெல்லாம் மேல்மட்ட பேப்பரு, நீங்கள் இப்போதைக்கு ஆன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இன்றைக்கி மூணு நாளாக கேபிள் வந்து Mettur main road, Dharmapuri main road, Tharamangalam main road, Muthunayakkunthu road, Salem road, எந்த ரோட்லேயும் கேபிள் ஓடல.
Kadayampatti taluka வரைக்குமே ஓடல.
ஓமலூர் டவுனில் நாலாயிரம் வீட்டுக்கு மூணாவது நாளாக கேபிள் ஓடாமல் இருக்குது. காலையில் ஆன் பண்ணால் அஞ்சு நிமிஷத்தில் வந்து வெட்டி விட்டு போகிறாங்க. இந்தான திரும்பி இந்தான இப்போ அடுத்த இடத்துக்கு ஜாயின் பண்ண போனோம்னா உடனே வெட்டுறாங்க. இது எப்படி, இது நியாயமா அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறோம் டிஎஸ்பி ஆஃபீஸ்.
என் பேர் கணபதிங்க. நான் பூசி அப்படி ஆப்ரேட் கேபிள் ஆப்ரேட்டருங்க. பாலிமர் கனெக்ஷன் விகே கனெக்ஷன் வந்து ஒரு நூறு ஓடுதுங்க. அரசு கேபிள் வந்து நூற்றம்பது ஓடிட்டு இருக்குங்க. இப்போ மூணு நாளாக கட் பண்ணிட்டாங்க. என்னோட கனெக்ஷன் வந்து ஐம்பது கனெக்ஷன் வந்து டிடிஹெச்சாக மாறிடுச்சுங்க. அவங்க பாலிமர் கனெ பாக்ஸ் வந்து ஃப்ரீயாக தராங்க. அரசு கேபிள் வந்து ஐநூறுரூவா பாக்ஸுன்றாங்க. ரீசார்ஜ் பண்ணுறதோட பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவா எங்களுக்கு செலவாயிருதுங்க. நூறு பாக்ஸ் நீங்கள் வாங்கி மாற்றணுன்றாங்க. அறுபதாயிரம் ரூபா எனக்கு தேவைப்படுதுங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்க. மூணு நாள் ஐம்பது கனெக்ஷன் எனக்கு போயிடுச்சுங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, இவங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்க.
இதில் ரெண்டு இதில் ரெண்டு.
இப்போ இது யார் தலையீடு இருக்குது? யார் இந்த கணக்கு?
ஆறு தலையீடு அப்படின்னா வந்து எல்லாமே டிஎம்கே தலையெடுத்தாங்க. ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க தான். ரமேஷ்ன்றவர் யாரு? டிஎம்கே. செல்வன்றவர் யாரு? டிஎம்கே. நைட்டு ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறாரு. ஒரு கனெக்ஷனுக்கு பத்து ரூபா அரசு கேபிளுக்கு வந்து நான் கட்டிட்டு இருக்கிறேன். நான் வேணா வந்து என் என் ஜிபேல இருந்து நான் காமிக்கிறேன், மாசம் கண்டா எவ்வளவு அனுப்பியிருக்கிறேன் அப்படின்ட்டு.
இப்போ என்ன விகே ஓடுறதுன்னு கேட்குறாங்களா?
பிகே ஓடுறதுக்கெல்லாம் கேட்கலைங்க. அவங்க பாக்ஸ் பிகே ஓடக்கூடாதுன்றாங்க. மொத்தமா நீ அரசு கேபிள் நீங்க மாத்துன்றாங்க.
அரசு கேபிள் தாங்க நாங்க ஓட்டிட்டு இருக்கிறோம், ஓட்டாமலாம் இல்லைங்க. அவங்களும் வந்து இவங்க மாதிரி கொடுக்கிட்டோம், நாங்க ரன் பண்றோம். அந்த பாக்ஸ் தான் ஓடுது. தனியார் மட்டுமே போட கிடையாது, விகே மட்டுமே நாங்கெல்லாம் போட கிடையாது, ரெண்டுமே தான் ஓடிட்டு இருக்கு. இவங்க வந்து மொத்தமா அதே தான் போடணும் அப்படின்றாங்க. எல்சிடி டிவிலாம் கிளாரிட்டி வந்து விளையாடுறாங்க அவங்க. இந்த இந்த விஷயத்துல வந்து த கண்டிப்பா வந்து தமிழ்நாடு அரசு வந்து தலையிட்டு அதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பா காணணுங்க. நாங்க வந்து அரசு கேபிள் தான் ஓட்டுக்கிறோம்,
இல்லை, அதை கட் பண்ணி எடிட் பண்ணி.
அவர் பேரை வந்து கெடுக்க வேணாங்க.
இரு.